உட்கொள்வதால் உணவு, உள்ளுதல்னு பேரு. உள்ளுதல்னா நினைத்தேன்னு அர்த்தம், உள்ளுதல்னா உள்ளே போறதுன்னு அர்த்தம். அந்த உள்ளே போறதுனால அது பேர் உணவு. உள் அப்படின்னா புரியாது இல்லையே, அந்த நாவு போட்டு உள்ளே போடுதல் அது பேர் உணவுன்னு தெரிஞ்சுட்டேன். உள்ளே போடுறது உணவுன்னு சொல்கிறான், அவ்வளோதான். இப்போ உள்ளே போடுறது அது உணவு. ஆனால் ஃபுட்டுக்கு அப்படி ஃபுட்டுன்னு சொல்ல முடியாது. FOOD food, ஃபுட்டுக்கான வேர் சொல்ல கிடையாது, அதாவது அர்த்தமே கிடையாது. ஃபுட்டுக்கான அர்த்தம் FOOD ஃபுட்டுன்னு போட்டு பாருங்க. ஃபுட்டுக்கு என்ன பதிலே கிடையாது. ஆனால் உணவுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா உள்ளே தள்ளுகின்ற காரணத்தினால் அதுக்கு பேர் இங்கே ஃபுட்டுக்கு ஒரு அர்த்தம் சொல்லுங்களா மக்களை, இங்கிலீஷ் ப்ரொஃபஸர் யாராவது சொல்லுங்களா மக்கள்?
உணவு.
கிடையாது. அந்த மாதிரி எந்த வேர் சொல்லும் அது கிடையவே கிடையாது. எந்த வேர் சொல்ல கிடையாது. ஒரு வேர் இருந்தால் தான் கண்டுபிடிக்க முடியும். இது இங்கே வேரை பிடிச்சிட்டே சொல்கிறேன், ஆணி வேரை போடுறா அப்படின்னு, ஆணி வேரை அறுத்து விட்டா முடிஞ்சது மொத்தமே கதை. இந்த மாதிரி வேர் சொல் இருக்கணும் நமக்கு. அதனால் திருவள்ளுவர் வந்து அருந்தியது அற்றதுன்னு சொல்லி முடிச்சுக்கலாம். அருந்தியது அற்றதுன்னு எழுதினார். மருந்து வேண்டான்னு எல்லாத்துக்கும் புரியுது. மருந்து வேண்டாம், மருந்து யாராவது விரும்புறீங்களா? தேவையில்லாம மருந்து சாப்பிட்றீங்க. அதாவது இனிமேல் இப்போ கண்டுபிடிக்கப்பட்ட மருந்தும் சரியே, இனி கண்டுபிடிக்கிற எந்த மருந்தும் சரியே, பக்கமில்லாத மருந்தை கண்டே பிடிக்க முடியாது. பக்க விளைவில்லாத மருந்தை அப்படிங்கிறதான் விஞ்ஞானம்.
ம்.
ஏன்னா நீ நோயில் சாப்பிடுங்கிறத இயற்கை நோக்கம். தடி எடுத்தவன் அப்போ நோய் வந்தவன்
கரெக்டு தான். நோயாளி.
நோய் எழுத அப்போ நோயாளி இருக்கிறது நம்ம நம்ம நம்ம.